Praise the Lord. இன்றைக்கு பொருளாசை என்ற தலைப்பில் பேச போறேன். பொருளாசை குறித்து எச்சரிக்கையா இருங்கள் என்று லூக்கா 12:15 சொல்லப்பட்டிருக்கிறது. பொருளாசை ஒரு விக்கிரக ஆராதனை. பொருளாசையுடையவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. ஒரு விசுவாசி பொருளாசைக்காரனா இருந்தா அவனோட சேரவோ அவனோட போஜனம் பண்ணவோ கூடாது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சபைகளுக்கு எழுதிய கடிதங்களின் செய்தியாகும். இயேசு கிறிஸ்துவும் கூட தன்னுடைய சீசர்களுக்கு சொல்லுறாரு, பொருளாசை குறித்து எச்சரிக்கையா இருங்கள் என்று. கொடிய பாவங்களாகிய விபச்சாரம், வேசித்தனம், கொலை, களவு போன்ற பாவங்களின் பட்டியலில் பொருளாசையவும் சேர்த்து சொன்னார் இயேசு கிறிஸ்து. சில பாவங்களை சீரியஸாக எடுத்துக்கொள்ளும் வேளையில் பொருளாசையை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் மனப்பாவம் அநேகரிடம் உள்ளது. பொருளாசை என்பது தேவனால் வெறுக்கப்படும் கொடிய பாவங்களில் ஒன்றாகும். பொருளாசை அதிகமுடைய மனிதன் தனக்குள் ஒரு கொடிய பாவம் இருப்பதை உணராமலே வாழ்வதை காண முடிகிறது. பொருளை சார்ந்து வாழ்கிற மனிதன் தேவனை சார்ந்து வாழாமல் தன்னுடைய பணத்தையும் பொருளையும் சார்ந்தே வாழ்கிறான். தேவ உறவின் பாதுகாப்பை உணராமல் தன் பணத்தின் பெருக்கத்தையே பாதுகாப்பாக எண்ணிக்கொண்டு வாழ்கிறான். பொருளாசை உடையவன் தன் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக தேவனுடைய நியாயங்களையும் தேவன் விரும்பும் நற்குணங்களையும் எளிதில் விட்டு விலகி போவான். பணம் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் நிறைந்த மனிதன் பொருளை சேர்ப்பதை தனது வாழ்க்கையின் நோக்கமாக எண்ணிவிட்டால் தேவனுடைய நோக்கங்களை நிறைவேற்ற முடியாது. தேவனுடைய நோக்கத்துக்குரிய நேரமும் கவனமும் நாம் கொடுத்தால் தேவன் நமக்கானதை கொடுப்பார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று மத்தேயு 6:33 சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பொருளாசையுடையவர்களாக தேவனை சார்ந்து வாழாமல் விலகி போகும்போது நாம் தேவன் தருகிற ஆசீர்வாதத்தின் கதவை அடைத்து விட்டோம் என்பதில் சந்தேகமில்லை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.